கற்றாழை ஜெல் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கற்றாழையை பயன்படுத்துறதால நன்மைகள் மட்டும் கிடையாதுங்க, தீமைகளும் இருக்கு. உண்மையிலேயே இந்த கற்றாழை நம்ம எல்லாருக்குமே பொருந்தாது. அதனால கற்றாழை ஜெல்லை உங்க சருமத்துக்கு ஏற்பதான் நீங்க யூஸ் பண்ணணும். ஸோ கற்றாழை ஜெல்லை யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படியே யூஸ் பண்ணா என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும் தெரிஞ்சுக்கலாம். உணர்திறன் வாய்ந்த சருமம் இருக்கிறவங்க, உங்க சருமம் உணர்திறன் மிக்கதா இருந்துச்சு அப்படின்னா கற்றாழைய சரியான முறையில தாங்க யூஸ் பண்ணணும். ஒரு சிலருடைய தோல் கற்றாழையில இருக்கிற கூறுகளுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடும். இது அரிப்பு, எரிதல், சிவத்தல் அல்லது சொறி போன்றவற்றை ஏற்படுத்தும். நீங்க இதை பயன்படுத்த விரும்புனீங்க அப்படின்னா முதல்ல பேட்ச் டெஸ்ட் செஞ்சுக்கோங்க. இதுக்காக முதல்ல கையில கொஞ்சம் கற்றாழை ஜெல்ல பூசி ஏதாவது எதிர்வினை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு 24 மணி நேரம் பொறுத்திருந்து அதுக்கப்புறமா பாருங்க. அடுத்து வறண்ட சருமம் இருக்கிறவங்க, உங்க சருமம் ரொம்ப ட்ரையா இருந்ததுன்னா கற்றாழையை பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணுங்க. கற்றாழை ஜெல் சருமத்திலிருந்து இயற்கையான ஈரப்பதத்தை இழுக்கும். இது சருமத்தை இன்னும் ட்ரையா தாங்க மாத்தும். ஸோ நீங்க அதை யூஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அல்லது தேங்காய் எண்ணெயை கற்றாழையோட கலந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்து உங்க சருமத்துல நிறைய முகப்பரு இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கற்றாழையை அவாய்ட் பண்ணிடுங்க. இது எதிர்வினையான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிலைமை இன்னும் மோசமாகிடும். ஸோ அதுக்கு பதிலா நீங்க டாக்டரை கன்சிடர் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து தோல் தொற்று இருக்கிறவங்க, தோல்ல ஏதாவது காயம் இருந்தது அப்படின்னா கற்றாழை யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. வெட்டு காயம், தீ காயம் அல்லது வேறு ஏதாவது தொற்று ஏற்பட்டுச்சுன்னா கற்றாழையை பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது மேலும் எரிச்சலையும் தொற்று நோயையும் அதிகப்படுத்துங்க. இதுக்காக முதல்ல காயம் முழுமையா குணமடைஞ்சதுக்கு அப்புறமா கற்றாழையை யூஸ் பண்ணுங்க. ஸோ நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்க கற்றாழையை யூஸ் பண்ணலாம். உங்க சர்மம் நார்மலா இருந்துச்சு அப்படின்னா கற்றாழை கண்டிப்பா உங்க ஸ்கின்னுக்கு ஏத்ததா தான் இருக்கும். ஸோ நீங்க தாராளமா இதை யூஸ் பண்ணலாம். ஆனா மேல சொன்ன காரணங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட தயவு செஞ்சு கற்றாழையை அவாய்ட் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்கின் டாக்டரையோ இல்லை நீங்க அடிக்கடி பார்க்குற மருத்துவரையோ கன்சிடர் பண்ணி கற்றாழையை யூஸ் பண்ணலாம்.